வணக்கம். இன்றைய தலைப்பு என்னென்னா, ulcer pain or gastritis pain ஏன் இரவில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது? இது பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது கேட்குறது. ஏன்னா இதை வந்து எப்படி பார்க்கணும், நம்ம அல்சர்னால் உங்களுக்கு தெரியும், வயிற்றில் ஒரு புண். இப்போ கையில் ஒரு புண் வந்தால் அது அல்சர் இந்த ஹேண்ட், அது வயிற்றில் தான் புண்ணு. ஸோ புண்ணுனாவே கொஞ்சம் வலிக்கலாம். பட் ஆனால் இந்த புண்ணு எங்கே இருக்குன்னா வயிற்றுல இருக்குது. வயிற்றுல அது எப்போவுமே ஆசிட் சுரந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் இந்த வலிக்கு முக்கிய காரணம். சரி, ஓகே. இது ஏன் நைட் நமக்கு பெருசாக தெரியுது? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எப்போ சொல்ல எப்படி சொல்லலாம்னா, முதல்ல அகைன் சொல்கிறது, காலையில் எல்லோரும் கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஸோ அதனால் அதை சரியாக கவனிக்காமல் இருக்கலாம், இல்லை அதை பார்க்காம இருக்கலாம், அதனால் அது பெரிய தெரியாமல் இருக்கலாம். பட் நைட் ஆக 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 இந்த வலி அவங்க உணர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒன்று. ரெண்டாவது முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா, காலையில் தான் சாப்பாடு ஆரம்பிப்பாங்க. காலைல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாங்க, அப்புறம் மதியம் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மூணு வேளை சாப்பாடு எல்லாம் சேர்ந்து இந்த டைஜஷன் நடந்து காலையிலேருந்து ஆசிட் சுரந்து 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 இது எல்லாமே நைட்டு தான் பிரச்சனையை உண்டாக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நைட்டு லேட்டாக சாப்பிட்றது. இப்போ எப்போவுமே சொல்லுவாங்க, உனக்கு நைட்டில் வயிற்று வலிக்கணும்னா நைட்டு பெட் டைமில் சாப்பிடு அப்படிம்பாங்க. அதுதான் அதில் முக்கிய காரணம். ஸோ நைட்டு லேட்டாக சாப்பிட்றனால ஏன்னா ஆசிட் சுரக்கும். இந்த ஆசிட் சுரந்த ஆசிட் வந்து தூங்கும் போது நமக்கு வந்து கம்மி ஆகணும். பட் ஆனால் லேட்டாக சாப்பிட்றனால கம்மி ஆகாது, சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வயிற்று வலி வரலாம். அடுத்ததுக்கு முக்கிய காரணம் அதில் உள்ள வயிற்றில் உருவாகக்கூடிய கேஸ். கேஸுங்கிறது நார்மலாகவே நமக்கு வந்து டைஜஷனில் வர்ற ஒரு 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 பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறது. கேஸ் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். பட் இது வந்து காலையில் நம்ம மோஷன்லாம் போய் எல்லாம் கேஸ் எல்லாம் வெளியே வச்சிருப்போம். ஸோ வயிறு எம்டியாக இருக்கும், அதனால் ஒன்றும் பெருசாக தெரியாது. பட் காலையில் சாப்பிடுவோம், அப்புறம் மதியம் சாப்பிடுவோம், அப்போல்லாம் கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி ப்ரொடியூஸ் ஆகி நைட் எல்லாம் சேர்ந்து, அதனால நிறைய நைட்டு பார்த்தீங்கன்னா பேண்ட்டே டைட் ஆகுதும்பாங்க, அந்த அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கேஸ் எல்லாம் சேர்ந்து நைட்டு வந்து அது ஒரு வலியை கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து பித்தப்பையில் கல் இருக்கும். பல இதுக்கு முன்னால் வீடியோக்களை சொல்லியிருப்போம். அந்த பித்தப்பை கல்னால நைட்டு தான் வலி ஜாஸ்தியாக இருக்கும். அது காரணம் என்னென்னா, அந்த பித்த ஓட்டங்கள் வந்து மாறும்பொழுது அந்த கல் இருக்கிறனால இந்த நைட்டு வலி இதுவுமே வரலாம். இது தவிர இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயிறு இப்போ கேஸ் ரொம்ப இருக்கிறனால காலிக்கி பெயின் அந்த மாதிரி கேஸ் நிறையா இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லை மலச்சிக்கல் இல்லைன்னா லூஸ் மோஷன் போகிற மாதிரி இருந்துக்கிட்டு அதனாலேயும் வயிற்று வலி வரலாம். இது தவிர inflammatory bowel disease, ulcerative colitis அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் ரொம்ப வலி ஜாஸ்தியாக வரும். இதுதான் வந்து காரணங்கள். இந்த இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நைட்டு தூங்கும்போது ஆசிட் வந்து கம்மியாக இருக்கணும். பட் இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டி உள்ளவங்களுக்கு இந்த நாக்டர்னல் செக்ரீஷன் அப்படிம்பாங்க, இரவில் சுரக்கக்கூடிய அமிலம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதுதான் முக்கிய காரணம். அதாவது இந்த அமிலம் வந்து சாப்பாட்டு மேலே படலாம், வயிற்றுல படக்கூடாது. ஸோ இப்போ இந்த வயிற்றுல படுறனால தான், அதுவும் எஸ்பெஷலி இந்த நைட் டைமில், ஏன்னா தூங்கும்போது நம்ம சாப்பிட மாட்டோம், வெறும் வயிறாக இருக்கும், ப்ளஸ் லேட்டாக சாப்பிட்டது, ப்ளஸ் கேஸு, இது எல்லாம் சேர்ந்து நமக்கு நைட் வந்து வலி ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு சரியான தீர்வு ஓகே, ஒரு டாக்டரை பாருங்கள், அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் மீன் எண்டோஸ்கோப்பி அது மாதிரி டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த டியூடனல் அல்சரா, இல்லை ஸ்டமக் சிறுகுடலில் உள்ள அல்சரா, இல்லை கேஸ்ட்ரிக் அல்சரா, இல்லை டியூடனல் அல்சரான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட், இல்லை மாத்திரைங்க அது என்னெல்லாம் போகிறனால வந்த புண்ணா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. வணக்கம்.